தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகந்தம் டிவி ஓம் தத் புருஷாய்மகை பக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷ்டோதயா ஓம் யஷ சோமாய மங்களாய புதயஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவ கிரக அனு முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜ யோகம் டாக்டர் கே ராம் ஒன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தி வருடம் பங்குநே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி புதன்கிழமையாகிய இன்றைய திதி ஏகாதஷி அதிகாலை பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்களுக்கு பின்பு துவதட்சி திதி ஆரம்பமாகுது நட்சத்திரம் மகம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி எட்டு நிமிடங்களுக்கு பின்பு பூரம் நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடத்திலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை காலம் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒரு மணி முப்பது நிமிடம் வரை கண்டம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஒன்பது மணி வரை குளிகை காலம் காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பனிரெண்டு மணி வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் திருவோணம் சுப முகூர்த்த நாளாகிய இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் ஒன்பது விதி எண் நான்கு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ் நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே நல் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் மேஷ சார்ந்தவர்களுக்கு உச்சபட்ச நன்மைகள் கிடைக்கும் தியாகமும் யோகமும் திருப்தியோடு அமையக்கூடிய சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சேதாரம் இல்லாத பொருளும் இல்லை ஆதாரம் இல்லாத உறவும் இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராஜய சார்ந்தவங்க அங்காளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் எட்டு அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி என் ப ராசியை சார்ந்தவர்களுக்கு மதி யூகத்தால் மாற்றங்கள் கிடைக்கும் பிள்ளைகளின் நேசம் பெருவாரியாக அமையும் புத்தர பேர் இல்லாத பாக்கியவதிகளுக்கு புத்தர பேரு கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் ஏழைகளுக்கு உணவு இல்லை பணக்காரர்களுக்கு பசி இல்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சேர்ந்தவங்க வைகுண்ட நாதர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட ஒன்று அனுகூலமான வர்ணம் தங்க நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஏச் மிதுன ராசையை சார்ந்தவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும் அதாவது அர்ச்சனைகள் மூலமாக பிரச்சனைகள் ஓய்ந்து கர்ஜனையோடு வளம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும் யூடியூப் சம்பந்தப்பட்ட மீடியா சம்பந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு திடீர் பிரபல்யம் உதயமாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்டத்தையே சுமக்கிறவனுக்கு சுண்டக்காய் பாரமில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு மிதுன சாந்தவங்க சார்ந்தவங்க கலைமகள் தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட என் ஆறு அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் பி ஒய் கடகரசைய சார்ந்தவர்களுக்கு கோரிக்கைகள் நிறைவேறும் நிதி நிலை நிலையாகப் பெருகக்கூடிய நிலையான வருமானங்கள் உருவாகக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அண்ணன் தம்பி உறவுகளுக்குள் ஜென்மப் பகையை தவிர்ப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசிய சார்ந்தவங்க செல்லாண்டி அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் இரண்டு அனுகூலமான வர்ணம் ராமர் பட்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் சி எக்ஸ் சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு அல்லல்கள் நீங்கும் அற்புதமான ஆதாயம் சேரக்கூடிய பக்குவமான சூழல் அதிகரிக்கும் மெழுகுபத்தி ஊதுபத்தி தயாரிப்பு துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அதிகாரம் இல்லாவிட்டாலும் பரிகாரம் வேண்டும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசைய சார்ந்தவங்க விக்னேஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஏழு அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் டி டபிள்யூ கன்னி ராசைய சார்ந்தவர்களுக்கு புதிய சிந்தனைகள் வெளிப்படும் மனை வாங்கும் ஆசை பூர்த்தியாக கூடிய நேர்த்தியான சூழல் உருவாகும் ஆர்கெஸ்ட்ரா சம்மந்தப்பட்ட துறையில் உள்ளவர்களுக்கு அயல் நாட்டு பயணங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர் அதிகாரியிடம் எதிர்வாதம் செய்யாமல் இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசைய சார்ந்தவங்க இசைக்கு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதித்த எண் ஒன்று அனுகூலமான வர்ணம் சாம்பல் நேரம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு துன்பங்கள் விலகும் பெண்களுடைய அங்கத்திற்கு தேவையான ஆபரண சேர்க்கைகள் அதிகரிக்கும் அடமானம் வைத்த தங்க நகைகளை மீட்டெடுக்க முடியும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் கொடுமை வரும்போது கோழி முட்டை கூட அம்மிக்கல்லை உடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க முத்தாளம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்பது அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கியூஎப் விருட்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு அடர்த்தியான லாபங்கள் கிடைக்கும் திருமகள் கிருபைகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான சூழல் உருவாகும் மிமிக்கிரி சார்ந்த கலைஞர்களுக்கு மேன்மைகள் அதிகரிக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அரண்மனையை காத்தவனும் அடுப்பங்கரையை காத்தவனும் வீண் போனதில்லை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருட்சிக ராசிய சார்ந்தவங்க வீரமாத்தியம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் இரண்டு அனுகூலமான வர்ணம் இந்திர நீளம் அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜி டி தனுஷ ராசிய சார்ந்தவர்களுக்கு வாழ்க்கை தரம் உயரும் உண்மையான வரவுகள் கிடைக்கக்கூடிய நன்மையான சூழல் அதிகரிக்கும் சின்ன சின்ன வியாபாரம் இருக்கும் இல்லையா அதாவது சீப்பு சோப்பு வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு கூட வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருமை தெரியாத மனிதனுக்கு பெருமை தெரியாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷு ரசைய சார்ந்தவங்க வீரபத்திர சுவாமியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்டன் நான்கு அனுகூலமான வர்ணம் எழுந்த சிவப்பு அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஹச் எஸ் மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு வரவும் உறவும் வலிமையாகும் கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்பக் கிடைக்கும் நின்று போன தொழிலில் வென்று காட்ட முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அருமை இல்லாத வீட்டில் எருமையும் குடி இருக்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க ஆதி லக்ஷ்மி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது ஆர் வர்ணம் ஐ கும்பராச சார்ந்தவர்களுக்கு அற்புதமான அனுகூலம் கிடைக்கும் பெருவாரியான நன்மைகளை சந்திக்கக்கூடிய உண்மையான சூழல் மிகுதியாகும் சிறு தொழில் சம்பந்தப்பட்ட வகையில் உள்ளவர்களுக்கு கூட வருமானங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் குழப்பம் அதிகமானால் துண்டு செட்டையிலும் துண்டு சீட்டு நுழையாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசிய சார்ந்தவங்க காவல்பட்டி காளி தேவியை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் எட்டு அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே அதிர்ஷ்ட எழுத்துக்கள் ஜே ஆர் மீன ராசய சார்ந்தவர்களுக்கு அற்புத சிறப்புகள் அரங்கேறும் அமைதி மிகுதியாக கூடிய சூழல்கள் உருவாகும் சின்ன சின்ன அப்பளம் சம்பந்தப்பட்டது ஊதுபத்தி சம்பந்தப்பட்டது ஊறுகாய் சம்பந்தப்பட்ட தயாரிப்பு விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் யமன் வந்த நேரத்தில் சிவன் கூட உதவாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சோலை அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது அதிர்ஷ்ட எண் ஒன்று அனுகூலமான வர்ணம் கிளி பச்சை அதிர்ஷ்ட எழுத்துக்கள் கே பி தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங் வைகாந்தம் டிவி